பிதாவே ஸ்தோத்திரம், நல்ல பிதாவே ஸ்தோத்திரம், உம்முடைய அன்புக்காக ஸ்தோத்திரம், உம்முடைய இரக்கங்களுக்காக ஸ்தோத்திரம், உம்முடைய எல்லையில்லாத அளவற்றதான தயவுக்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே ஸ்தோத்திரம். இந்த நாளில் உங்களுடைய கர்த்தாவே, இந்த நாள் இந்த மாலை பொழுதை காணுவதற்கு கர்த்தர் அடியார்களுக்கு இரக்கம் செய்ததற்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே. இந்த நாளில் உங்களுக்கு கர்த்தாவே அப்பா ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஏதும் தகுந்ததான அடியார்கள் நம்முடைய சமூகத்தில் வரவும் உம்மை ஆராதிக்கவும் துதிக்கவும் இரக்கம் செய்திருக்கிறபடி ஆமை ஸ்தோத்திரம் கர்த்தாவே. நேரிலே வீடுகளிலிருந்து காணப்படும் அப்பா ஸ்தோத்திரம், உம்மை நோக்கி பார்க்கிறதான நம்முடைய ஜனங்களும் கூட கர்த்தாவே நல்ல பிதாவே ஸ்தோத்திரம் கர்த்தாவே, உம்மால் வருகிறதான தெய்வீக ஆசீர்வாத நன்மைகளை சுதந்திரித்துக் கொள்ளும்படியாக ஒவ்வொரு இருக்கிறதான இடங்களிலே உம்முடைய கிருபையினாலும் பிரசன்னத்தினாலும் ஒவ்வொரு மூடும்படியாக ஜனங்க கர்த்தாவே. இந்த நாளிலும் கூட கர்த்தாவே உம்மை தேடி வந்திருக்கிறதான ஜனங்கள் ஒருவரும் வெட்கப்பட்டு போகாதபடி கர்த்தாவே ஒவ்வொருவரையும் சகல விதமான ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களாலும் நன்மைகளாலும் கிருபையினாலும் கர்த்தாவே ஒவ்வொரு நிரப்பும்படி ஆய்க்க ஜனங்க கர்த்தாவே, உம்முடைய வார்த்தையை கொண்டு உம்முடைய ஜனங்களோடு இடைபடும், உம்முடைய வார்த்தையினால் ஒவ்வொரு ஆறுதல் படுத்தும், சக்தி படுத்தும், சமாதானம் சந்தோஷத்தை ஒவ்வொருத்தையும் ஒவ்வொருவருக்கு அளித்து ஒவ்வொரு விடுதலையாக்கும்படி ஆய்க்க ஜனங்க கர்த்தாவே. ரட்சிக்கப்பட ரட்சிக்கப்படவும், பின்மாற்றக்காரர்கள் உயிர்ப்பிக்கப்படவும், ஆவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளாதவர்கள் ஆவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளும்படியாகவும், பரிசுத்த ஆவியின் அதிகமாக கிரியை செய்யும்படியாக வேண்டிக் கொள்ளுங்க கர்த்தாவே. பலவீனங்களோடு கண்ணீரோடு கவலையோடு காணப்படுதான ஜனங்களையும் கூட கர்த்தாவே நீர் தொட்டு சுகமாக்கி பரிசுத்தப்படுத்தி புதிய சந்தோஷத்தினாலும் புதிய சமாதானத்தினாலும் புதிய விடுதலையினாலும் ஒவ்வொரு நிலை தர முடியாது வேண்டிக் கொள்ளுங்க கர்த்தாவே. தடைகள் பிரதிகூலங்கள் எல்லாவற்றையும் மாற்றி போடும், எல்லாவற்றிலும் இயற்கை கால சூழ்நிலை எல்லா அனுகூலமாக்கி தாரும் கர்த்தாவே. ஒவ்வொருவரும் ஒரு மனதோடு நோக்கி பார்க்க ஒவ்வொருவரையும் பலப்படுத்தி சக்திப்படுத்தி ஆசீர்வதித்தல் முடியாது வேண்டிக் கொள்கிறோம். எல்லா நாமத்தை மகிமைப்படுத்தியுள்ளும், பரிசுத்த ஆவியின் நம்மை அதிகமாக ஆசீர்வாதி கிரியை செய்தலும் கிருபைக்குள் மறைத்துக் கொள்ளும். யார் மேலும் கிருபையாயிரும் இரக்கமாயிரும் அன்பாயிரும் தயவாயிரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் அன்பு நிறைந்த பரமபிதாவே, ஆமென். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
யாவரும் ஆண்டவரை துதிப்போம்.
ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், இயேசுவே உம்மை துதிக்கிறோம், பிதாவே உம்மை துதிக்கிறோம். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
யோவான் எழுதின சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் பத்து பதினொன்று வசனங்கள். யோவான் எழுதின சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் பத்து பதினொன்று வசனங்கள். இயேசு நிமிர்ந்து அந்த ஸ்திரியை தவிர வேறொருவரையும் காணாமல், ஸ்திரீயே உன்மேல் குற்றம் சாட்டினவர்கள் எங்கே? ஒருவனாகிலும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கவில்லையா என்றார். அதற்கு அவள், இல்லை ஆண்டவரே என்றாள். இயேசு அவளை நோக்கி, நானும் உன்னை குற்றவாளியாக தீர்க்கிறதில்லை, நீ போ, இனி பாவம் செய்யாதே என்றார். இயேசு நிமிர்ந்து அந்த ஸ்திரீயை தவிர வேறொருவரையும் காணாமல், ஸ்திரீயே உன்மேல் குற்றம் சாட்டினவர்கள் எங்கே? ஒருவனாகிலும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கவில்லையா என்றார். அதற்கு அவள், இல்லை ஆண்டவரே என்றாள். இயேசு அவளை நோக்கி, நானும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறதில்லை, நீ போ, இனி பாவம் செய்யாதே என்றார். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
யாரும் ஆண்டவரை துதிப்போம். ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், இயேசுவே உம்மை துதிக்கிறோம், பிதாவே உம்மை துதிக்கிறோம்.
ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், இயேசுவே உம்மை துதிக்கிறோம், பிதாவே உம்மை துதிக்கிறோம்.
அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
நான் வாசித்ததான இந்த வசன பகுதியை நான் பார்க்கும்போது, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துக்கு முன்பதாக ஒரு ஸ்திரீயை கல்லறியும்படியாக, அவருடைய பாவத்தின் நிமித்தம் அவளை குற்றம் சாட்டி கல்லறியும்படியாக கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறார்கள். அப்படி நிறுத்தி இருக்கும்போது இயேசுபாவோட பார்த்து சொன்னாங்க, இதை கல்லறிந்து கொல்ல வேண்டும் என்று சொல்லி சொல்லும்போது ஆண்டவர் அவளை பார்த்து சொன்னாரு, ஆம், உங்களில் பாவம் செய்யாதவன் என்ன செய்யணும், முதலாவது கல்லெடுத்து எறிங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொன்னாருன்னா அவங்கள பார்த்து சொன்னாங்க. ஒரு கூட்டமான ஜனங்கள் நின்னாங்க. ஆனா கொஞ்ச நேரம் சொல்லிட்டு என்ன பண்ணாருன்னா த- தரையில எழுதிட்டே இருந்தார், கமந்து இருந்து எழுதிட்டு இருந்தார். நிமிர்ந்து பார்க்கும்போது பார்த்தா ஒரு மனுஷனையும் காணலை. குற்றம் சொன்னதான, கல்லறியணும் சொன்னதான, குறை சொன்னதான ஒரு மனுஷனையும் காணலை. அப்போ அந்த ஸ்திரீயை பார்த்து கேட்குறாங்க, ஸ்திரீயே உண்மையில் குற்றம் சாட்டினவர் எங்கேன்னு சொல்லிட்டு ஏசப்பா வந்து அந்த ஸ்திரியை பார்த்து கேட்குறாங்க, ஏன் உன் மேல உன்னை குறை சொன்னாங்களே, குற்றம் சொன்னாங்களே, உன்னை பார்த்து பேசுனாங்களே, அவங்க எல்லாம் எங்கேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்கன்னா ஏசப்பா அவங்கள பார்த்து கேட்குறாரு. அப்போ அந்த ஸ்திரீ சொல்றாங்க, நான் ஒரு ஆளையும் காணலை அப்படின்னு சொன்ன உடனே ஏசப்பா சொல்ல, நானும் உன்னை என்ன செய்ய மாட்டேன், ஆக்கினைக்குள்ளாக தீர்க்க மாட்டேன், இனி என்ன செய்யாத, பாவம் செய்யாத என்று சொல்லி அந்த மகளுக்கு ஒரு ஆறுதலை கட்டளையிடுகிறது நம்ம இந்த இடத்துல நம்ம வாசிக்க முடிகிறது. நம்முடைய வாழ்க்கையிலும் கூட அப்படிதான். நம்முடைய நாம் அநேக நேரங்களே நம்மளை அநேகர் வந்து குற்றம் பிடிக்கிறவர்களாக காணப்பட, குற்றம் சொல்றது, குறை சொல்றது, முறுமுறுக்கிறது, இப்படிப்பட்டதான காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையிலும் தொடர்ந்து நம்ம என்ன செய்ய அனுபவித்துக் கொண்டே தான் இருக்கும். அநேக நேரங்களில் நம்மளை முறுமுறுக்கும் போது, குறை சொல்லும் போது நமக்கு நல்ல வேதனையா இருக்கும், ரொம்ப கஷ்டமா இருக்கும். அநேக நேரங்களில் நம்ம என்ன செய்வோம்னா, சில நேரங்கள்ல அந்த இடத்துல கண்ணீர் வடிப்போம், சில நேரங்கள்ல தனியா போயிருந்து கண்ணீர் வடிப்போம். ஆண்டவரே என்னை இப்படியா குற்றம் சொல்லுகிறார்களே, என்னை இப்படி குறை சொல்றாங்களேப்பா, எனக்கு ரொம்ப வேதனையா இருக்கு என்று சொல்லி அநேக நேரங்களில் நம்ம என்ன சொல்லுவோம், ஆஹ் தனிமையா போயிருந்து ஐயோன்னு சொல்லி அந்த வேதனையில நம்ம என்ன செய்துட்டு இருப்போம்னா அழுதுட்டே இருப்போம். ஆனா கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவிடமாய் கடந்து வந்திருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஒரு நற்செய்தி என்னவென்று சொன்னால், நீங்கள் கர்த்தரிடமாய் போங்க, கர்த்தர் உங்களை குற்றம் சொல்ல மாட்டார். நீங்கள் கர்த்தரை நம்பிக்கையாய் பற்றி கொள்ளுங்கள், நீங்க ஆண்டவரோட க்ளோஸா இருங்க, ஆண்டவரை உறுதியா பற்றி கொள்ளுங்க, ஆண்டவர் உங்களை குற்றம் சொல்லவோ குறை சொல்லவோ மாட்டாரு. உங்களுக்கு ஆறுதல் அவருடைய கரத்திலிருந்து வரும். அவர் ஆறுதல் தருகிறவராகவே இன்றும் கிரியை செய்து கொண்டிருக்கிறார். ஆறுதல் தருகிறவராகவே நம்மத்திலே அவர் வீற்றிருக்கிற நல்ல தேவனாக இருக்கிற, நமக்காக ஜீவனை தந்த நல்ல தேவன் அவர். நம்மை நேசிக்கிற, உண்மையாய் நம்மை நேசிக்கிற, உண்மையாய் நம்மை நேசித்து நமக்காக ஜீவன் தந்த நல்ல தேவனாய் கர்த்தர் அவர் நம்முடைய மத்தியிலே இன்னைக்கு வீற்றிருக்கார். நம்முடைய மத்தியிலே பரிசுத்த ஆவியானவராய் வீற்றிருக்கிறார். பரிசுத்த ஆவியாகிய தேற்றரவாளராக உங்கள் ஒவ்வொருவரோடு கூட வீற்றிருக்கிறார். நம்ம ஒருவேளை கலங்கி போயிருக்கலாம், கஷ்டத்தோடு இருக்கலாம், என்னடா இப்படி இப்படி எல்லாம் இருக்கே சொல்லி சொல்லி என்னை இப்படி எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்களேன்னு சொல்லி ஒருவேளை கலங்கி இருக்கலாம். ஒருவேளை நீங்க முன்னாடி செய்த காரியமா இருக்கலாம், அதையே சொல்லி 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 குற்றம் சாட்டுறவங்க அநேகர் இருப்பாங்க. யாரை கண்டு கலங்காதுங்க, யாரை பண்ணு கவலைப்படாதுங்க.
என்ன செய்யுங்கன்னா, ஏசப்பா கிட்ட போங்க, எல்லா குறைவுகளையும் அவர்கிட்ட சொல்லுங்க. ஆண்டவரே, நான் இப்படி செய்தது உண்மைதான், நான் இப்படி நடந்தது உண்மைதான், நான் பாவம் செய்தது உண்மைதான் ஆண்டவரே, ஆனா இனி பாவம் செய்ய மாட்டேன். ஏசப்பா சொன்னாங்க இனி பாவம் செய்யாதுன்னு சொன்னது போல ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஏசப்பா நான் இனி பாவம் செய்ய மாட்டேன், நான் இனி வந்து என்ன பண்ண மாட்டேன், துன்மார்க்கமா நடக்க மாட்டேன்ப்பா, உமக்கு பிரியமில்லாத வழியில நான் நடக்க மாட்டேன், எனக்கு சந்தோஷத்தை தாங்கப்பான்னு கேட்டு பாருங்க. ஆண்டவர் உங்களுடைய குறைவுகளை மன்னித்து உங்களை பரிசுத்தமாக்குவதற்கு வல்லவராக இருக்கிறார். மீண்டும் உங்களுக்கு ஆறுதலையும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் தருவதற்கு வல்லவராக இருக்கிறார். பாருங்க, ஆண்டவர் சொல்லும் போது சொல்வாரு, அவர் வந்து என்ன செஞ்சாருன்னா, சகேயுவுக்கு வீட்டு வாழ்க்கையை பற்றி நமக்கு தெரியும். சகேயுவுக்கு வீட்டுக்கு நேராக ஆண்டவர் போறாரு. அங்க போற வழியில பாத்தீங்கன்னா எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, என்ன இவர் பாவியாகிய மனுஷனுக்கு வீட்டுல போறான்னு சொல்லி முறுமுறுத்தாங்க முறுமுறுத்தாங்க. அப்போ ஒருவேளை நான் எப்படியா நம்ம நினைக்கும் போது எப்படியா நினைக்கலாம், எப்படி நினைக்கலாம்னா, சகேயுக்கும் கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்திருக்கு. என்னடா ஏசப்பா என்ன இறங்கி எனக்கு மேல ரொம்ப கிருபையா இறங்கி எனக்கு கூட வாராரு, என்ன இவங்க எல்லாம் போட்டு இப்படியா முறுமுறுக்கிறாங்களே, ஏசப்பா போயிருவாரோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேளை நினை நினைச்சிருக்கலாம். ஆனா என்னன்னா, நீங்க அப்படி நினைக்காதீங்க, ஏசப்பா உங்களை விட்டுட்டு போக மாட்டார். நீங்க செய்ய வேண்டியது தெரியுமா, சகேயுவை போல, ஆண்டவர் நான் துன்மார்க்கனா தான் இருந்தப்பா, நான் அநியாயம் செய்யந்தப்பா, அநியாயமா சம்பாதிச்சேன் ஆண்டவரே, எல்லாம் உண்மைதான், ஆனா நீங்க என்ன விட்டுறாதுங்கப்பா, நான் எல்லாவற்றையும் விட்டுறேன் ஆண்டவர்கிட்ட சொல்லி பாருங்க, எல்லா பாவத்தையும் விட்டுறப்பா, எல்லா துர்குணங்களையும் விட்டுறேன், எல்லா பொல்லாத குணங்களையும் விட்டுறேன்னு சொல்லி பாருங்க. ஆண்டவர் உங்களை ரட்சிப்பதற்கு வல்லவராக இருக்கிறார். அன்னைக்கு சகேயுவை ரட்சித்தது போல, இவன் ஆபிரகாமுக்கு குமாரனா இருக்கிறேன்னு சொன்னது போல, ஆண்டவர் உங்களுடைய பாவங்களை மன்னித்து உங்களை பரிசுத்தப்படுத்தி ரட்சிப்பதற்கு அவர் வல்லமை உள்ள தேவனாக இருக்கிறார். இந்த பாருங்க, இன்னும் பார்க்கும்போது இந்த வசனத்தை யோவான் சுவிசேஷத்தை வாசிக்கும் போது அழகா இருக்கும். எப்படின்னு அவர் சொல்வார், இயேசு நிமிர்ந்து அந்த ஸ்திரீயை தவிர வேறொருவரையும் காணாமல், ஸ்திரீயே உன்மேல் குற்றம் சாட்டினவர்கள் எங்கே? ஒருவனாக உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கவில்லையா என்றார். அதற்கு அவள், இல்லை ஆண்டவரே என்றாள். இயேசு அவளை நோக்கி, நானும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறதில்லை, நீ போ, இனி பாவம் செய்யாதுன்னு சொல்லி அனுப்பி வச்சார். அதுல பார்க்கும்போது இங்க பாருங்க, குற்றம் சொல்றவங்க எப்படி தெரியுமா, என்னைக்குமே இருக்க மாட்டாங்க. குற்றம் சொல்றவங்க என்னைக்குமே நமக்கு பக்கத்துல இருந்து நம்மளை நெருக்கிட்டே இருக்க மாட்டாங்க. ஒண்ணு சொல்றேன் பாருங்க, நீங்க ஆண்டவரை முருக பிடிச்சு குறைவுகளை அறிக்கையிட்டு முன்னோக்கி போங்க. பயப்படாதுங்க, திகையாதுங்க, கலங்காதுங்க. இதெல்லாம் உங்களோட ஒரு பொறுப்பாவே நீங்க எடுத்துக்கிடாதுங்க. இதெல்லாம் உங்க மனசுல எடுத்து வச்சுட்டு ஐயோ என்ன இப்படி சொல்லிட்டாங்களே, இப்படி வேதனைப்படுத்திருக்காங்களே நினைக்காதுங்க. உங்களை ஆயத்தப்படுத்துங்க. சகேயுவை போல உங்களை ஆயத்தப்படுத்துங்க, உங்களை தகுதிப்படுத்துங்க. நான் எப்படி ஆண்டவருக்கு பிரியமா வாழலாம், நான் எப்படி ஆண்டவருடைய பிள்ளையா ஜீவிக்கலாம், நான் ஆண்டவருக்கு எப்படி பிரியமா இருக்கலாம்னு சொல்லிட்டு உங்களை கர்த்தருக்குன்னு ஆயத்தப்படுத்தி பாருங்க. கர்த்தர் உங்களில் பிரியமா இருப்பார். நீங்க உங்களை ஆயத்தப்படுத்துங்க. நீங்க உங்களை பரிசுத்தப்படுத்தும் போது, உங்களை ஆயத்தப்படுத்தும் போது இவற்றை எல்லாம் விட்டு விட்டு இவற்றை எல்லாம் விட்டுட்டு இந்த கவலைகள் எல்லாம் உதறி தள்ளிட்டு உங்களை பரிசுத்தமா ஆயத்தப்படுத்தி பாருங்க. நீங்க பரலோக ராஜ்யத்துல கர்த்தர் உங்களை கூட்டி சேர்ப்பார். பரலோக ராஜ்யத்துல உங்களை கூட்டி போய் அவரோடு கூட வைத்திருப்பார். அங்க நீங்க போகும்போது இந்த குற்றம் சொன்னாங்க பாத்தீங்களா, அவங்க யாரும் அங்க இருக்க மாட்டாங்க. இந்த உலகத்துல தான் கொஞ்ச நாள் உங்களை குறை சொல்லுவாங்க, குற்றம் சொல்லுவாங்க, முறுமுறுப்பாங்க. நீங்க பரலோக ராஜ்யத்துக்கு போங்க, அங்க இவங்க எல்லாம் இருக்க மாட்டாங்க. இங்கேயே இருக்க முடியல ஆண்டவர் கேட்கும் போது அங்கேயும் நிச்சயமா இருக்க மாட்டாங்க. ஏன்னா குற்றம் சொல்றது முறுமுறுக்கிறது எல்லாம் யாருக்கு வேலை? முறுமுறுக்கிறது, குற்றம் சொல்றது, குறை சொல்றது எல்லாம் யாருக்கு வேலைன்னா அது சாத்தானுக்கு வேலை. சாத்தானுக்கும் சாத்தானுக்கு பிள்ளைகளுக்கும் உள்ள வேலை.
அப்படி இருக்கும்போது நீங்க பரிசுத்தமாய் உங்களை பாதுகாத்து, நீங்க முறுமுறுக்காம, நீங்க குற்றம் சொல்லாம, நீங்க குறை சொல்லாம, ஆண்டவர் நமக்கு தந்த கட்டளையின்படி உங்களை சத்துருக்களை சிநேகித்து உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதிங்க, உங்க பகைக்கிறவர்களுக்காக துன்பப்படுத்துறவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. உங்களை அவருடைய புத்திரராய் கர்த்தர் எடுத்து உயர்த்துவார். அவருடைய அவருடைய செல்ல பிள்ளையை அவங்களை எடுத்து உயர்த்துவார். உங்களை அவரை உங்களை கரங்களில பொண்ணு போல வச்சு அவர் பாதுகாப்பார். நீங்க நம்புங்க, கர்த்தரை நம்புங்க, கர்த்தரை உறுதியா பற்றி கொள்ளுங்க. நீங்க செய்ய வேண்டியது காரியம் என்ன தெரியுமா? ஆண்டவருக்கு வந்து அதை தேடுங்க, ஜெபம் பண்ணுங்க. உங்களை முறுமுறுக்கிறவங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, இவங்களை ரட்சிக்கப்படணும், இவங்களை சந்திக்கப்படணும், இவங்களை மீட்கப்படணும், இவங்களை உண்மை அறியணும், ஆண்டவரே இவங்களை உம்முடைய அன்பிலே வளரணும்னு சொல்லிட்டு ஆண்டவர் சமூகத்தில் நின்று பாருங்க. உங்களை ஆண்டவர் அவ்வளவு பிரியமா இருப்பார், உங்களை கைவிடவே மாட்டார். அவ்வளவு பிரியமா இருப்பார். அவ்வளவு ஆறுதலையும் சந்தோஷத்தையும் தருவதற்கு அவர் வல்லமை உள்ள தேவனாக இருக்கிறார். ஆண்டவரை விசுவாசிங்க. உங்க வாழ்க்கையை பாருங்க. உங்களை குற்றம் சுமத்தினவங்க எல்லாம் வந்து உங்களை விட்டு ஓடி போவாங்க. இன்னும் வேதம் சொல்லுகிறது, உனக்கு விரோதமாய் கூடினா அது என்னால் கூடுகிற கூட்டம் அல்ல என்று சொல்லி சொல்லுகிறது. ஏசாயா எழு தீர்க்கதரிசன புஸ்தகம் ஐம்பத்தி நாலாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தை வாசிங்க. ஏசாயா ஐம்பத்தி நான்காம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். ம் இதோ உனக்கு விரோதமாய் கூட்டம் கூடினால் அது என்னாலே கூடுகிற கூட்டம் அல்ல.
கூடுகிற கூட்டமல்ல. எவர்கள் உனக்கு விரோதமாய் கூடுகிறார்களோ
எவர்கள் உனக்கு விரோதமாய் கூடுகிறார்களோ அவர்கள் உன் பட்சத்தில் வருவார்கள்.
அவர்கள் உன் பட்சத்தில் வருவார்கள்.
பாருங்க, நமக்கு விரோதமா உங்களுக்கு விரோதமா கூடுறாங்களே, அவங்க ஏசப்பா கூட்டின கூட்டமே கிடையாது. அது ஆண்டவர் கூட்டி சேர்த்த கூட்டம் கிடையாது, அது சாத்தானுடைய கூட்டம். அதனால பயப்படவே பயப்படாதுங்க. கர்த்தர் உங்களை உயர்த்துவதற்கு வல்லவராக இருக்கிறார். கர்த்தருடைய ஜனங்கள், கர்த்தர் கூட்டுகிற கூட்டம் எப்படி இருக்கும் தெரியுமா? அது மற்றவர்களுக்கு ஆறுதலை கொடுக்கும், மற்றவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும், மற்றவங்களுக்கு சமாதானத்தை கொடுக்கும், மற்றவங்களை துன்பத்துல தாங்கும். ஆண்டவர் கூட்டுகிற கூட்டம் அப்படிதான் இருக்கும். ஆண்டவருடைய கூட்டம் தேவ ஜனம் எப்படி இருக்குன்னா மற்றவர்களுக்கு ஆறுதலையும் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் கொடுக்கிற பராக்கிரமம் நிறைந்த பரிசுத்தம் நிறைந்த ராஜரிக கூட்டமாக இருக்கும். அதனால பயப்படாதங்க, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். எதை குறித்தும் கவலைப்படாதங்க. இந்த நாளிலும் கூட இந்த சுவிசேஷத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறதான இருக்கிறதான ஒவ்வொருவரும் கவலையோடு இருக்குங்களா, கண்ணீரோடு இருக்கிறீங்களா, குற்றம் சொல்றாங்களா, பழைய வேலையெல்லாம் சுட்டி காட்டுறாங்களா, ஒன்றும் கவலைப்படாதுங்க. தேவ சமூகத்தில் முழங்கால் படியுங்க, உங்களுடைய குறைவுகளை அறிக்கையிடுங்க. கர்த்தருக்கு எப்படி பிரியமா வாழலாம்னு உங்களை பரிசுத்தப்படுத்துங்க. இந்த உலகத்துல கொஞ்ச நாள் மனுஷன் தற்பிரியராய், பணப்பிரியராய், சு பொறாம உள்ளவனா, எரிச்சல் குறைச்சல் குற்றம் சொல்லுகிறவன் தான் கடைசி கால மக்கள் மாறிக்கொண்டே இருப்பாங்க. நீங்க பயப்படாதுங்க, சுற்றி இருக்கவங்களை பார்க்காதுங்க, உங்களை ஆயத்தப்படுத்துங்க. கர்த்தர் தாமே உங்களை ஒவ்வொருவரையும் இந்த வார்த்தை மூலம் ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்காக மாத்திரம் இல்லை, உங்களை சுற்றி இருக்கிறதா ஜனங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க, சபைக்காக ஜெபம் பண்ணுங்க, சபை கொடுத்த வாக்குத்தத்தங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க, சாட்சி உங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க, பலவீனமாக இருக்கிறதான ஊழியக்காரர்கள் ஒவ்வொருக்காகவும் ஜெபம் பண்ணுங்க. யுத்தங்கள், பஞ்சங்கள், கொலை நோய்களோட போராடுகிறதான ஜனங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. நம்ம வேதனைப்படுறது போலதான் அவங்களும் வேதனைப்படுவாங்க, காயத்தோட இருப்பாங்க. யுத்தத்துல பாம்பு அடிச்சு அப்படி இப்படி பல காரியங்களால காயத்தோட வேதனையோட சொந்தக்காரங்களை இழந்தவங்களாங்க. நம்மளை போலவே தான் நொறுங்குண்ட இருதயத்தோட இருப்பாங்க. அதனால ஏசப்பாவை போல எல்லாருக்காகவும் பரிந்து பேசுங்க. கர்த்தர் உங்களை ஒவ்வொரு ஆசீர்வதிப்பாராக. ஆமென். நம்ம நம்மளை தாழ்த்தி ஜெபம் பண்ணுவோம். மகா பரிசுத்த நிறைந்த பரமபிதாவே ஸ்தோத்திரம், அப்பா பிதாவே ஸ்தோத்திரம், நல்ல பிதாவே ஸ்தோத்திரம்.
உம்முடைய அன்புக்காக ஸ்தோத்திரம், உம்முடைய இரக்கங்களுக்காக ஸ்தோத்திரம், உம்முடைய எல்லை இல்லாத அளவற்றதான தயவுக்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரம். நீ சகல ஜனங்களை நேசிக்கிற நல்ல தேவனாக இருக்கிற கர்த்தாவே, நீ சகல ஜனங்களை நேசித்து இந்த நாளிலும் கூட கர்த்தாவே உம்முடைய பரிசுத்த ஆவியானவர் கொண்டு பேசுகிற நல்ல தேவனாக இருக்கிற கர்த்தாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். மனிதர்கள் தூற்றும் போது, மனிதர்கள் வேதனைப்படுத்தும் போது, மனிதர்கள் பழையவற்றை எல்லாம் கர்த்தாவே கிண்டி கிளறும் போதும் கூட கர்த்தாவே கலங்காமல் திகையாமல் கர்த்தாவே உம்முடைய ஜனங்கள் என்றதான பாக்கியத்தை ஒரு சுதந்திரத்துக்குள்ள இறக்க செய்யுங்க கர்த்தாவே. சோர்ந்து போய் முடங்கி போயிடாதபடிக்கு எனக்கு யார் உண்டு, என்னை யார் விடுவிப்பா, நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி கலங்காதபடி என் தேவனாய் கர்த்தருக்கு நான் எப்படி பிரியமாய் ஜீவிக்கலாம், என் தேவனாய கர்த்தருக்கு பிரியமானது எது, என் தேவனாய் கர்த்தர் என்னை தள்ளவே மாட்டார், எனக்காக ஜீவன் தந்தார், எனக்காக மரணத்தையும் பாதாளத்தையும் ஜெயித்தார், எனக்காக பரலோக ராஜ்யத்தை ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார் என்றதான விசுவாசத்தோடு என் தேவனாய் கர்த்தருக்கு எப்படி பிரியமாய் வாழலாம், என் தேவனாய் கர்த்தருக்கு பிரியமான மகளாக மகனாக நான் எப்படி வாழலாம் என்றதான வாஞ்சை விருப்பத்தோடு தாகத்தோடு வேத வாசித்து அனுதினமும் ஜெபித்து உண்மையை பற்றி கொள்ளத்தக்கதாக இரக்கம் செய்யும்படியாக கெஞ்சுறேங்க கர்த்தாவே. கர்த்தாவே, இந்த உலகத்தில் கொஞ்ச நாட்கள் நெருக்கம் உண்டு, கொஞ்ச நாட்கள் நெருக்குவார்கள், கொஞ்ச நாட்கள் கவலைகள் படுத்துவார்கள். ஆனால் உம்மை நம்புகிறவர்கள் கர்த்தாவே உம்முடைய பரலோக ராஜ்யத்தில் சந்தோஷத்தோடு சமாதானத்தோடு காணப்படுவார்களே கர்த்தாவே. அதற்காகவே அவ்வளவு மகா மகத்துவமான பாக்கியத்தை எங்களுக்காக ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறேன். இந்த உலகத்திலும் கூட ஆயிரம் வருடம் எங்களுக்காக வைத்திருக்கிறீரே அப்பா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன் கர்த்தாவே. அதற்கு பங்காளிகளாய் ஒவ்வொரு மாற இரக்கம் செய்யுங்கப்பா. உம்முடைய பிள்ளைகளை காண்கிறவர்கள் உம்மை காணும்படியாய் ஒவ்வொருவரும் மற்றவர்களுக்காக திறப்பில் நிற்கும்படியான பலனை கொடுங்கப்பா. முடங்கி கிடந்த ஒவ்வொருவரும் முழங்கால்களை பலப்படுத்தி கொண்டு தங்களுக்காக மாத்திரமல்ல ஆண்டவரே, தங்களை சுற்றி இருக்கிறதான பாவத்தில் அடிமைத்தனத்தில் பிடிக்கப்பட்டிருக்கிறதான தூற்றி திரிகிறதான ஒவ்வொருவருக்காக திறப்பில் நின்று அந்த ஆத்மாவை ஆதாயப்படுத்திக் கொள்ளக்கூடிய பக்தி வைராக்கியம் ஒவ்வொருக்குள்ளாக உண்டாக இரக்கம் செய்யுங்க. என்னை தூற்றுகிற ஆத்மாவிற்காக நான் திறப்பில் நின்று அந்த ஆத்மாவை நான் ஆதாயப்படுத்துவேன் என்றதான பக்தி வைராக்கியமுடைய சந்ததியாக சத்துருவை எதிர்த்து எழும்பி தலையை நசுக்கிறதான ஆண்டவரே ராஜரிக கூட்டமாக ஒரு எழும்ப செய்யும்படி ஆய்க்கஞ்சிருங்க தாவே. ஒருவரை தைரியப்படுத்தி எல்லாம் சக்திப்படுத்தும் ஆரோக்கியப்படுத்தும். இந்த நாளிலும் வேதனையோடு கண்ணீரோடு பாரங்களோடு காணப்படுகிற ஒவ்வொருவருக்கும் ஆறுதலையும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் அதிகமாக அதிகமாக கட்டளையிடுவீராக. வியாதிகளோடு பலவீனங்களோடு காணப்படுகிறதான ஒவ்வொரு பலப்படுத்தும் சக்திப்படுத்தும். சுகவீனங்கள் பலவீனங்கள் எல்லாவற்றையும் மாற்றலும் பிசாசின் கட்டுகள் போராட்டங்கள் உபத்திரங்கள் எல்லாவற்றையும் இந்த உடையத்திலுங்க தாவே. ஒவ்வொருவரும் சமாதானத்தோடு புதிய நாளை காணத்தக்கதாக ஒவ்வொரு பலப்படுத்தி எல்லாம் போகலும் வருகிற வாகன யாத்திரைகள் எல்லாவற்றிலும் கூட இரும். உங்களுடைய சபை நினைத்தாலும் சபையின் வாக்குத்தத்தங்களை நினைத்தாலும் உங்களுடைய சாட்சியின் வேண்டிய விண்ணப்பங்களை அதிகமாக நினைத்தும் உங்களுடைய சாட்சியங்களை பலப்படுத்தி அதிகமாய் பலப்படுத்தும்படி ஆக்கிஞ்சிரங்க தாவே. பலவீனமாக காணப்படுற காணப்படுற ஊழியக்காரர்களோடு நினைத்தாலும் ஆண்டவரே யுத்தங்களோடு பஞ்சங்களோடு போராடுகிறதான ஆண்டவரே உற்றார் உறவினர்களை இழந்தவர்கள் இன்னும் வேதனையோடு அங்கங்கே காணப்படுகிறதான நம்முடைய ஜனங்களை அதிகமாக நினைத்தலுங்க தாவே.
உலகம் கடைசி நாட்களுக்கு நேராக நெருங்கி இருக்கிற அந்த நேரங்களில் நம்முடைய ஜனங்கள் நம்முடைய சுவிசேஷத்தை அறியத்தக்கதாக, நம்பத்தக்கதாக அநேக ஆண்டவரை வாலிபர்களை எழுப்பி எங்களுக்காக தாரும் ஆண்டவரே. அநேக ஊழிய பாதைகள் திறக்கப்படும், அதிக அதிகமாக இரக்கம் செய்தலும், புதிய புதிதாக அதிக அதிகமான ஆத்மாக்கள் சந்திக்கப்படும், மீட்கப்படும், அதிகமாக இரக்கம் செய்யும்படியாக வேண்டும். சத்துருவான் ஒரு வஞ்சித்துப்படாதபடி ஒவ்வொருவரையும் தாமே தாங்கி தப்பித்து நடத்தல், ஒவ்வொரு இணைந்த ஆவிக்குரிய ஆத்மீக சர்வன விடுதலை கட்டளையிடலும், மிக ஆசீர்வாதம் நன்மை கட்டளையிடலும், எல்லாவற்றும் நாமத்தை மாத்திரம் மையப்படுத்தலும், குற்றங்கள் குறைகள் எல்லாவற்றும் மன்னித்தலும், யாவரும் திருவரை காயத்தப்படுத்தலும், யார் மேலும் கிருபையாயிரும் இரக்கமாயிரும் அன்பாயிரும் தயவாயிரும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரமபிதாவே, ஆமென். கர்த்தராகிய JESUS CHRIST வின் கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியமும் நம்மளோடு சமைத்தவன் கூட இருப்பதாக. ஆமென்.